Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க. மூன்றாம் ஈத்துங்க, ஜெர்சி சினை மாடுங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. சினைத்தன்மை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 9 மாதம் முடிந்திருக்குங்க. இன்னும் ஒரு 10 நாளில் கன்று ஈன்றுங்க. ஃபுல் மடி எடுத்துருச்சுங்க. மாட்டின் வயது பார்த்தீங்கன்னாங்க 2 ஈத்து போட்டு இப்போ மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க. மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க சுழிகிளி அந்த மாதிரி எந்த தப்பும் இல்லை நண்பர்களே. காம்பும் அருமையான பூங்காம்புங்க. 4 காம்பும் நல்ல கேப் இருக்குங்க. அதே போல் வந்து மடி அமைப்பும் அருமையான மடி அமைப்புங்க. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடு நண்பர்களே. அதே போல் குணமணமும் அருமையான குணமணங்க. சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், எங்கள் பையன் தாங்க பிடிச்சிட்டு போகலாம். அந்த மாதிரி பாய்ச்சல்லாம் எதுவும் இல்லைங்க. அதே போல் காலணைக்க தேவையில்லைங்க. மிஷின் கறவைக்கும் ஆகும், அதே போல் கை கறவைக்கும் ஆகுங்க. போன ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க 17 லிட்டரு கறந்துருக்குங்க. காலையில் 9 சாயந்தரம் 8 அந்த ரேஞ்சு கறந்துருக்கு நண்பர்களே. நாம் இந்த ஈத்துக்கு ஒரு 2 லிட்டரு கம்மியாக கூட சொல்லலாங்க. 15 லிட்டரு நம்ம கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. குணமனம் அருமையான குணமனங்க. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே நம்ம 100% கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. மிஷின் கறவைக்கும் ஆகும், அதே போல் கை கறவைக்கும் ஆகுங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறான்னு பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்மநாயக்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே 59,000 மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 59,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துர்லாங்க. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% கேரண்டி நம்ம ஏற்றுக்கிறோங்க. 4 காம்புக்கு கேரண்டி கொடுக்குறோங்க, நாத்தலை கேரண்டி கொடுக்குறோங்க, தீனி தண்ணிக்கு கேரண்டி கொடுக்குறோம், முட்டினா உதச்சி அதுக்கும் கேரண்டி கொடுக்குறோங்க, பாலுக்கு கேரண்டி கொடுக்குறோம். 100% கேரண்டி கொடுக்குறோம் நண்பர்களே. ஏன்னா நம்ம முதல் போட்டு வாங்கி நம்ம வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதனால் தப்பு மாடு கொடுக்க மாட்டோம். ஒரு 90% வந்து தெளிவான மாடை தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஏதோ ஒரு 10% எங்களையும் தவறி மங்கிறதை மாற்றி கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பரை கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுத்துர்லாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பரை கால் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நிறைய பேர் கால் பண்ணி கேட்டது 15 லிட்டருக்கு மேலே வர மாதிரி தாங்க நண்பர்களை கேட்டிருந்தாங்க செவலையில். அதனால தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணி மாடு வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம்.